வணக்கம். நம்ம கிரிக்கெட் ட்ரேடிங் சேனல் பார்த்துட்டு இருக்க அனைவருக்குமே வணக்கங்கள். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணி, சில பல காரணங்களால் அப்லோட் பண்ண முடியல. ஸோ இனிமேல் உங்களுக்கான வீடியோஸ் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னென்ன பண்ணுமோ பண்ணிடுங்க. ஓகே, வீடியோஸ்குள்ளே போகலாம். என்னென்னா நிறைய கமெண்ட்ஸ்லாம் பார்த்தேன், நிறைய பேர் லிங்க் கேட்டிருந்தீங்க, அனுப்பிச்சிருந்தேன், செப்பரேட்டாகவும் நான் அனுப்பிச்சிருந்தேன். ஸோ ரிப்ளை பண்ணியிருந்தேன். அது போக ஒரு சில பேர் அந்த டென்னிஸ் மேட்சோட எப்படி ப்ளே பண்ணுறது அப்படின்றத பற்றி கேட்டிருந்தீங்க. ஸோ அதெல்லாம் ஓகே, வீடியோஸ் ரெடி பண்ணிடலாம், உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவோம். இப்போது என்ன ஒரு வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரிக்கெட் மேட்ச். ஸோ லைவாக ஒரு மேட்ச் போயிட்டுருக்கு. ஸோ இங்கே இப்போ புதுசாக ஸ்டார்ட் அப்பில் இருக்கிறவங்களுக்கும் இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கும் சேர்ந்துமே நம்ம இதில் வந்து ஒரு லைட்டாக ஒரு சில விஷயங்களை பற்றி பேசலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. ஸோ இந்த மேட்ச் வந்து பார்த்துட்டிங்கன்னா சன்ரைசர்ஸ் அண்டு பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ்ன்னு சொல்லி ஒரு மேட்ச் நடக்குது. ஸோ இது வந்துட்டு நம்ம ஐபிஎல் மாதிரி தான். ஸோ அவங்களோட பி பேக்ஸ் வந்து மேட்ச் இது. ஸோ இங்கே என்னென்னா பேக் லே அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது, டீம் நேம் இருக்குது. ஸோ என்றைக்குமே இந்த ஆப் ஓப்பன் பண்ணிட்டோம், எந்த இந்த ஆப்புன்னு இல்லை, எந்த ஆப் ஓப்பன் பண்ணாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, ட்ரேட் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மேட்சை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணணும். ஸோ என்ன மேட்ச் நடக்குது அப்படின்றத பார்க்கணும். ஸோ அது என்ன நடக்குதுன்னு இந்த எக்ஸ்சேஞ்சுன்ற ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா இங்கே லிஸ்ட் அவுட் ஆகும். இங்கே கிரிக்கெட் பால் அந்த பிக்சர் இருக்கா, ஸோ அதுக்கு நேராக இருக்கிறப்பெல்லாம் கிரிக்கெட் மேட்ச், கீழே டென்னிஸ் பால் மேட்ச் பிக்சர் இருக்குது இல்லையா, ஸோ அது எல்லாமே டென்னிஸ் மேட்ச்சு. ஸோ இதுவே சாரி மாற்றி சொல்லிட்டேன், அந்த ஃபுட்பால் மேட்ச்சு அந்த பிக்சர் வந்து. ஸோ அதுக்கப்புறம் இங்கே டென்னிஸ் இதுக்கு போனீங்கன்னா இங்கே டென்னிஸ் மேட்சோட மேட்ச்லாம் காமிக்கும். பட் ஆனால் இங்கே இன்றைக்கி இல்லை மேட்ச் எதுவுமே. ஃபுட்பால்னால் ஃபுட்பால் ரிலேட்டட் காமிக்கும், கிரிக்கெட்னா கிரிக்கெட் ரிலேட்டட் காமிக்கும். ஸோ இப்போ லைவாக ஒரு மேட்ச் போயிட்டுருக்குது. ஸோ இது ரேண்டமாக உள்ளே போய் பார்த்தேன், ஸோ என்ன நடக்குது அப்படின்றதுனால. ஸோ அப்படி பார்க்கும்போது தான் இந்த மேட்ச் நடந்துகிட்ருக்குது. ஓகே, இப்போ ஒரு மேட்ச் நடக்குது, இந்த மேட்ச்சில் நம்ம ஓகே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு நீங்கள் ஒரு ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு மேட்ச்சில் ரெண்டு டீமும் எந்த அளவுக்கு கெப்பாசிட்டியோடு இருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். ரெண்டு டீமுமே எந்த அளவுக்கு ஃபார்மில் இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கு நம்ம ப்ரீவியஸ் மேட்ச் நம்ம வாட்ச் பண்ணியிருக்கணும் அவசியம் இல்லை, வாட்ச் பண்ணியிருந்தால் மச் பெட்டர் தான். பட் ஆனால் இங்கே ஸ்டேட்டஸ் ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஸ்ட்ராட்டஜிலாம். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் இந்த இது. இந்த ஆப்ஷனில் போனீங்கன்னா இந்த ரெண்டு பேருக்கும் மேட்ச் நடந்திருக்கு, மூணு வின்னு. இவன் வந்து பிஆர்இ, அதாவது அந்த பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ்னு சொன்னான் இல்லையா, அவன் வந்து ரெண்டு வின் பண்ணியிருக்கான். சன்ரைசர்ஸ் வந்து மூணு வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த மேட்ச்சில் வந்து யாருக்கு ரொம்ப வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சன்ரைசர்ஸ்க்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்க இருக்குது. ஸோ ஸோ இந்த பிக்சர் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மேட்ச்சில் என்ன பிளேயர் என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றத இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்துட்டு ப்ரீவியஸ் மேட்சோட மீட்டிங் டீட்டெயில்ஸ் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ எத்தனை வின் பண்ணியிருக்காங்க, தோற்றுருக்காங்க அப்படின்றது. இங்கே வந்துட்டு அந்த கிரவுண்டு எந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத இங்கே ஒரு கிராஃப் மாதிரி காட்டுவாங்க. ஸோ நம்ம தியரட்டிக்கெல்லாம் போக போகிறது கிடையாது, படம் மாதிரி இந்த பாகங்கள்லாம் குறிக்க போகிறது கிடையாது. ஸோ ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் இந்த ஆப்ஷன் போனோம் அப்படின்னா அந்த ஆப்ஷன் ஒர்க் ஆக மாட்டேங்குது. சரி, ஓகே, ஆ ஓகே. இந்த இது வந்து இந்த சன்ரைசர்ஸோட மேட்ச் அந்த டீமோட டீட்டெயில்ஸ்லாம் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ தலைவர் இருக்கார், பேரிஸ்டோ இருக்கான். ஓகே, ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். ஸோ இதை நம்ம பார்த்து எந்த பிளேயர் எந்த டீமில் இருக்கிற பிளேயர்ஸ்லாம் நல்லா விளாடுவாங்கன்றது நமக்கு ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா? ஸோ அதை வச்சு நம்மளால் கொஞ்சம் ஓரளவு கெஸ் பண்ண முடியும். சரி, ஓகே, இந்த டீம் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இங்கே வந்து வேறு அந்த டீமோட டீட்டெயில் வேணும் அப்படின்னா இங்கே கீழே இந்த பிஆர்இன்னு இருக்குல்ல, இதை சூஸ் பண்ணோம்னா ஸோ அந் அந்த டீமோட பிளேயர்ஸ் நேமு, அவங்களோட ரேட் அந்த மாதிரி இதெல்லாம் கே காமிக்கும். ஸோ இது வந்துட்டு ஓவரால் ஸ்கோர், கரண்ட் ஸ்கோர் அப்படின்றத என்னென்னு காமிக்கிறாங்க. ஸோ நூற்றி எண்பத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ அறுபத்தி சாரி ஆறு விக்கெட்டு. இங்கே வந்துட்டு இந்த டீம் இன்னும் ப்ரீ கேபிட்டல்ஸ் வந்து இன்னும் பேட்டிங் ஸ்டார்ட் பண்ணலை. ஸோ அதனால் இப்போ வந்து பத்தொம்போதாவது ஓவர் நட இருபதாவது ஓவர் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நான் ஒரு பால் போட்டாங்கன்னா மேட்ச், அதாவது இந்த ஃபஸ்ட் பேட்டிங் வந்து ஃபினிஷ் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் இந்த ப்ரீ கேபிட்டல்ஸ் வந்து பேட்டிங் பண்ணுவாங்க. ஸோ இங்கே வந்துட்டு நம்ம ஒரு ட்ரை பண்ணலாம். ஏன்னா ரெண்டு பேருமே ஈக்குவலாக ஓரளவு ப்ளே பண்ணுற மாதிரி தான் இருக்குது. மூணுக்கு ரெண்டு தான் அவங்க வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த தடவை இவங்க ப்ரீ கேபிட்டல்ஸ் வந்து கொஞ்சம் டிஃபெண்ட் பண்ணி ஆடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது கொஞ்சம். ஸோ அதனால் இந்த ஸ்கோரு இந்த ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்ல நம்ம ட்ராட் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் இப்போது நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ப்ரீ கேபிட்டல்ஸ் வந்து ஸ்டார்டிங்கில் எந்த அளவுக்கு விளையாடுவாங்கன்றது நமக்கு கெஸ் பண்ண முடியாது. ஏன்னா முன்னாடி இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தோம் அப்படின்னா ஓகே அப்படின்னு அது அப்படியே பார்த்துருந்தாலுமே ஓரளவு தான் கெஸ் பண்ண முடியும், எக்ஸாக்டாக கெஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த டைமில் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு ஓவர் நாலு ஓவருக்கு மேட்ச் போக விடணும். ஸோ ரெண்டாவது பேட்டிங் இப்போ ஸ்டார்ட் பண்ண உடனே என்ன பண்ணோம்னா எடுத்த உடனே போட்டுறக்கூடாது, ஒரு மூணு ஓவர் பார்க்கணும். ஸோ மூணு ஓவரில் எந்த அளவுக்கு ஸ்கோர் ஆகுது, இல்லை எந்த அளவுக்கு பே அந்த பேட்டிங் ஆடுறவங்க வந்து செட்டில் ஆகிருக்காங்க அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா அந்த டைமில் ஓகே அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ரெண்டு மூணு சிக்ஸு இல்லை ஃபோரோ இல்லை பால் வேஸ்ட் பண்ணாமல் ஓவராக விக்கெட் எதுவும் கொடுக்காம ப்ளே பண்ணாலே மேட்ச் ஓ ஓரளவுக்கு இவங்க வந்து டிஃபெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இருபது ஓவருக்கு இந்த நூற்றி எண்பத்தி ரெண்டு ரன் அடிக்க முடியுமான்னு கேட்டால் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆனால் டிஃபெண்ட் பண்ணி அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். எந்த அளவுக்கு அவங்களோட ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க எந்த அளவுக்கு பேட்டிங் பிடிக்கிறாங்கன்றத பொறுத்து தான் இருக்குது. ஸோ அதனால் இப்போ வந்துட்டு இந்த பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ் மேலே நம்ம ஒரு ட்ரை பண்ணலாம். பட் ஆனால் அதான் நான் சொன்ன மாதிரி மூணு ஓவர் இன்னும் இப்போ பேட்டிங் ஸ்டார்ட் பண்ணி ஒரு மூணு ஓவர் போனதுக்கப்புறம் எந்த அளவுக்கு ஸ்கோர் போகுது அப்படின்றத பார்த்துட்டு தான் நம்ம ட்ரை பண்ணணும். ஸோ இன்கேஸ் நம்ம இதை மேட்ச்சில் இந்த ட்ராட் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா இது பேக்கு ஓகேவா? இந்த ஆப்ஷன் வந்து லே. ஸோ இந்த இந்த லே வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ் இருக்குது இதுக்கு. ஸோ பெரிய ப்ராசஸ் இல்லை, சிம்பிள் தான். பட் ஆனால் கொஞ்சம் அது வேறு ஸ்ட்ராட்டஜியில் யூஸ் பண்ணணும். இப்போ சொன்னால் உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ நெ ஒரு ஒரு சில வீடியோவில் சொல்லியிருப்பேன், எக்ஸாக்டாக எந்த வீடியோன்னு எனக்கும் ஞாபகம் இல்லை. ஸோ ரேண்டமாக பார்த்தீங்கன்னா கூட அதில் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஹெட்டிங் கூட போட்டிருப்போம், லேயில் எப்படி ப்ளே பண்ணுறது அப்படின்றது கூட மென்ஷன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அதை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பேக் இந்த லே அப்படின்றது என்னென்னா, சன்ரைசர்ஸ்க்கு வந்து ஒன் பாயிண்ட் டூ சிக்ஸ் கொடுக்குறாங்க. எதுக்கு இந்த ஒன் பாயிண்ட் டூ சிக்ஸ் இவனுக்கும் பிரிட்டேரியாவுக்கு வந்து two four point seven zero கொடுத்துருக்காங்கன்னா, எந்த டீமு சூப்பராக நல்ல ஃபார்மில் நல்லா பயங்கரமாக விளாட்றாங்களோ அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் கம்மியாக தான் கொடுப்பான். எந்த டீம் கொஞ்சம் ஒஸ்ட்டாகவும் கொஞ்சம் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் கொஞ்சம் திணறதோ ஸோ அந்த டீமுக்கு வந்து பாயிண்ட் வந்து அதிகமாக கொடுப்பான். ஸோ இந்த மேட்சை பொறுத்தவரைக்கும் சன்ரைசர்ஸ் வந்து நல்லா ஸ்கோர் அடிச்சிருக்கிறாங்க. ஆறு விக்கெட் தான் இருக்குது, இருபது ஓவர் முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் இங்கே ஒன் பாயிண்ட் டூ சிக்ஸ் கொடுத்துருக்காங்க ப்ரைஸ். நீங்கள் இவன் மேலே நம்ம ட்ரேட் ஸ்டார்ட் பண்ணுறது வேஸ்ட்டு. ஸோ நீங்கள் தௌசண்ட் ருபீஸ் போடுறீங்க அப்படின்னா வெறும் டூ சிக்ஸ்டி தான் கிடைக்கும். இன்கேஸ் இது வின் பண்ணால் மட்டும்தான் இந்த டூ சிக்ஸ்டி கிடைக்கும். டூ சிக்ஸ்டினா எப்படின்னா தௌசண்ட் நம்ம போட்ட தௌசண்ட் ப்ளஸ் இந்த டூ சிக்ஸ்டி, இந்த ரெண்டு அமௌண்ட் சேர்ந்து நமக்கு வரும். ஓகேங்களா? வேலெட்டில் ஆட் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இதோட ப்ரைஸ். இது புரியும்னு நினைக்கிறேன். ஸோ தௌசண்ட் ருபீஸ் போட்டால் வெறும் டூ சிக்ஸ்டி தான். இந்த க்ரீன் கலரில் காமிக்குது பார்த்தீங்களா, இந்த அமௌண்ட் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இதுவே பிரிட்டேரியா கேபிட்டல்ஸ் மேலே நம்ம போட்டோம் அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ் போட்டோம் அப்படின்னா மூவாயிரத்தி எழுநூறுபா கிடைக்கும். பட் இதே மாதிரி தான் இந்த மூவாயிரத்தி எழுநூறுவாயும் இந்த டீம் ஜெயிச்சா மட்டும்தான் இந்த மூவாயிரத்தி எழுநூறு கிடைக்கும். மூவாயிரத்தி எழுநூறு ப்ளஸ் நம்ம போட்டால் தௌசண்ட் ருபீஸ் சேர்த்து மொத்தம் நாலாயிரத்தி எழுநூறுவா நமக்கு கிடைக்கும். ஓகேவா? இது வந்து வின் பண்ணணும். இதுக்கு பேர் வந்து ஒன் சைடு மேட்ச்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஒரு டீம் மட்டும் ஒரு ஒரு டீமை நம்பி நம்ம டிபெண்ட் பண்ணி நம்ம வந்து ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ வருதோ லாபமோ நட்டமோ யார் ஜெயிச்சாலும் ஓகே, அதெல்லாம் பார்க்காம நான் இந்த டீமில் மட்டும்தான் ப்ரீ கேபிட்டல் மட்டும் ஜெயிச்சா போதும் அப்படின்னு போட்டிங்கன்னா அது வந்து ஒன் சைடு, அதாவது சேஃப் இல்லாத கேம் இது வந்து. ஓகேவா? ஸோ சேஃபான கேம் எதுன்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு ரெண்டு சைடுமே புக் செட் பண்ணணும். இது வந்து புக் செட் பண்ணாமல் ஒன் சைடான மேட்ச்சு, ஒன் சைடு மேட்ச்னு சொல்கிறத விட ஒன் சைடு டீமோட மேட்ச்னு தான் சொல்லணும். ஸோ இங்கே ஒரே சைடாக நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா இவன் ஜெயிச்சா தான் நமக்கு இந்த மூவாயிரத்தி எழுநூறுவா கிடைக்கும். இன்கேஸ் தோத்துட்டானா நமக்கு அந்த ஆயிரரூபா லாஸ், இது உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஆனால் நம்ம வீடியோஸை பொறுத்தளவு, நம்மளோட கான்செப்டை பொறுத்தளவு என்றைக்குமே ஒரே இதாக ஒரு மேட்ச்சை நம்பியோ சாரி ஒரு டீமை நம்பியோ நம்ம போட போகிறது கிடையாது. அதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி யார் தோற்றாலும் ஜெயிச்சாலும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடோ சிக்ஸ் ஹண்ட்ரடோ கிடைக்கணும் நமக்கு, அதுவே போதும். அது ஒரு நல்ல அமௌண்ட்டு தான் அப்படின்ற நம்மளோட கான்செப்ட்டு. ஸோ அந்த மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஒன் சைடாக மேட்ச் ட்ரை பண்ணலாம். எப்போனா இந்த டீம் கன்ஃபார்மாக ஜெயிச்சிருவாங்கடா, அடித்து டிஃபெண்ட் பண்ணி ஜெயிச்சிருவாங்கடா அப்படின்னு ஒரு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த டைமில் தௌசண்ட் போடாமல் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கூட போட்டு ட்ரை பண்ணலாம். ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டு விட்டுட்டு பட் தூங்கி எழுந்திரிச்சு காலையில் பார்த்தீங்கன்னா கூட வின் பண்ணியிருந்தாங்கன்னா ஓகே, உங்களுக்கு வேலெட்டில் ஆட் ஆகிருக்கும். இல்லை தோற்றுருந்தாங்கன்னா ஐநூறுரூவா மைனஸ் ஜீரோ ஆகிருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி ஓகே, அந்த மாதிரி ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம்.
ஸோ நம்மளை பொறுத்தளவு இப்போது இங்கே வந்து தௌசண்ட் ருபீஸ் போடுறோம் அப்படின்னா இப்போ பிரிட்டேரியா மேலே மூவாயிரரூபா போட்டோம், மூவாயிரத்தி எழுநூறுவா காமிக்குது. இப்போ இதை வச்சு இது போட்டோம்னா அவ்வளோதானா, ப்ளேஸ் போட்டு கொடுத்துட்டோம்னா அவ்வளோதானா, முடிஞ்சா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் இந்த பிரிட்டேரியா வந்து ஃபோர் பாயிண்ட் செவன் ஜீரோ இருந்து அதிலிருந்து லோவை குறைஞ்சிக்கிட்டே வரணும். இப்போ ஃபோர் பாயிண்ட் எயிட் ஜீரோ இருக்கா, இப்போ இதிலேருந்து இப்போ என்ன பண்ணோம்னா four point five, four point இல்லை three point eight, two point five எவ்வளோக்கு எவ்வளோ குறையிறானோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வந்து காசு, ஒவ்வொரு பாயிண்ட்டுக்குமே நமக்கு வந்து காசு கிடைக்கும். ஸோ அதுதான் இந்த ஒரு ட்ரேடிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ்ஸு. ஸோ நார்மலாக நம்ம இந்த ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, ஒவ்வொரு பாயிண்ட்டு ஒவ்வொரு வேல்யூவில். ஸோ அதே மாதிரி தான் இதுவும். ஸோ ஒவ்வொரு பாயிண்ட்டுக்குமே ஒவ்வொரு அமௌண்ட்டு தான் இங்கே. ஸோ இப்போது ஃபோர் பாயிண்ட் எயிட் ஜீரோலேயே இருக்கான். பட் ஆனால் இவங்க பேட்டிங் ஸ்டார்ட் பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணி ஸ்கோர் கொஞ்சம் அடிக்கணும், விக்கெட் ஆகாமல் எந்த அளவுக்கு போகிறாங்க அப்படின்றத பார்த்து தான் இதோட பாயிண்ட்ஸ் வந்து குறையும். இப்போ எடுத்தோன்னா ஒருத்தர் சிக்ஸ் அடிக்கிறான்னா டக்குன்னு என்ன ஆகும்னா ஃபோர் பாயிண்ட் எயிட்லேருந்து ஃபோர் பாயிண்ட்டுக்கு குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் அடுத்த பால் திடீர்னு விக்கெட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு என்ன ஆகும்னா ஆறு பாயிண்ட்டுக்கு போயிடும். நாலுலேருந்து, அதாவது நாலு புள்ளி எண்பதுல இருந்துச்சு, ஒரு ஃபோர் அடிச்சிட்டான் ஃபஸ்ட் பால்லேயே ஒரு ஃபோர் அடிச்சிட்டான், இல்லை செகண்ட் பாலில் ஃபோர் அடிச்சிட்டான் அப்படின்னா ஃபோர் பாயிண்ட்டுக்கு குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் திடீர்னு அடுத்த பால்ல விக்கெட் ஆகிட்டான் அப்படின்னா ஆறு பாயிண்ட்டுக்கு போயிடும். ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஒவ்வொரு மூமெண்ட்டையும் பொறுத்து இந்த வந்து ப்ரைஸ் வந்து ஏறி இறங்கும், சரிங்களா? ஸோ அதுக்கு நம்ம எந்த இதுக்குமே டென்ஷன் ஆகாமல் பயப்படாமல் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். ஸோ என்னடா இப்போ நம்ம நம்ம நமக்கு எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நினச்ச மாதிரியே நடக்காது, நமக்கு ஆப்போசிட்டாக தான் எல்லாமே நடக்கும், உங்களுக்கே தெரியும். ஸோ அப்போது என்ன பண்ணணும் அப்படின்னா பொறுமையாக தான் இருந்து பார்க்கணும். ஸோ இப்போ நம்ம வந்து திடீர்னு இப்போ தௌசண்ட் ருபீஸ் நம்ம ஃபோர் பாயிண்ட் செவனில் போடுறோம். போட்டதுக்கப்புறம் திடீர்னு என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு பாலே ஒருத்தர் விக்கெட் ஆகிறான்னு வச்சுக்க, டப்பு நீங்கள் என்னன்னா ஃபோர் பாயிண்ட்லேருந்து எயிட் பா செவன் பாயிண்ட்டுக்கு போயிடும், எயிட் பாயிண்ட்டுக்கு போயிடும். ஐயோ என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரி நடக்கும். ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் வெயிட் பண்ணணும். சரி ஓகே கொஞ்சம் பார்க்கலாம், அவன் ஒருத்தன் மட்டும் தான் அடிப்பானா என்ன அடுத்த ஆள் இல்லையா அப்படின்றத பொறுமையாக இருந்து நம்ம வா வாட்ச் பண்ணணும். இல்லை கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் மேட்ச் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடந்திருக்கு, ஓகே நமக்கு ஃபேவராக வந்திருக்கா அப்படின்றத ரிலாக்ஸாக பார்க்கலாம். பட் நம்ம அமௌண்ட்டு தான், நம்ம அமௌண்ட்டு போகும்போது யாருக்குமே கஷ்டமாக தான் இருக்கும். பட் ஆனால் இதில் என்னென்னா ட்ரேடிங்கை பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு நமக்கு பொறுமை இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம ஹெல்த்துக்கு நல்லது, கொஞ்சம் நாலேஜாகவும் நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ ஐடியா கிடச்சிரும் நமக்கு. சரி ஓகே இந்த டைமில் நம்ம அவசரப்பட்டு போடக்கூடாது, ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, அப்போது வெயிட் பண்ணணும், எடுத்த உடனே போட்டுறக்கூடாது அப்படின்றதெல்லாம் நமக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமும் நம்ம பண்ண பண்ண தான் அனுபவத்தில் தான் நமக்கு கிடைக்கிறது தான் பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்னால் இருக்கும் இருக்கும். ஸோ நான் இப்போ என்ன தான் உங்களுக்கு இதில் இந்த பாயிண்ட் இந்த ஃபோர் பாயிண்ட் செவன் ஜீரோவில் போடுங்க, திடீர்னு மூணு பாயிண்டில் மாற்றுங்க அப்படின்னு சொல்லி நான் என்ன தான் சொன்னாலும் உங்களுக்குன்னு ஒரு மைண்டில் ஒன்று இருக்கும். ஸோ அந்த இதை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுனா புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்தாகணும். ஸோ அதுக்காக தான் சொல்ல வரேன்.
இப்போது இந்த ஃபோர் பாயிண்ட் எயிட் ஜீரோவில் நம்ம ட்ரேட் பண்ணலை, ஏன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நம்ம சொன்ன மாதிரி கான்செப்ட் என்னென்னா இதுதான். எந்த ப்ரைஸில் நம்ம அமௌண்ட் போடுறோமோ அந்த ப்ரைஸ்லேருந்து அவன் குறையணும். எவ்வளோக்கு எவ்வளோ குறையிறானோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஃபோர் பாயிண்ட் எயிட் ஜீரோ காமிக்குது. இப்போ தௌசண்ட் ருபீஸ் போட்டோம்னா மூவாயிரத்தி எண்ணூறுரூவா காமிக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேனே, இப்போ மூவாயிரத்தி எண்ணூறுரூவா இதில் இருக்குன்னே வச்சுக்கோங்க. ஓகேவா? இதில் வந்து ட்ரேட் பண்ணிட்டோம், மூவாயிரத்தி எண்ணூறுரூவா இருக்குது அப்படின்னா இதை என்ன பண்ணணும், ரெண்டுக்குமே லாஸ் ஆகாமல் புக் செட் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஒரு பத்து ஓவர் பதினஞ்சு ஒரு பத்து ஓவர் கழித்து நம்ம மேட்ச் பார்த்தோம்னா கண்டிப்பாக இவன் குறைஞ்சிருப்பான், இல்லை ஏதாவது ஒன்று நடந்திருக்கு, இவன் கூடியிருக்கணும் இல்லாட்டி குறைஞ்சிருக்கணும். ஸோ குறைஞ்சிருந்தானா நமக்கு லாபம், கூட்டிட்டானா நமக்கு நஷ்டம். ஓகேவா? ரொம்ப ரொம்ப நஷ்டம் தான் வச்சுக்கணும். ஸோ இப்போது குறைஞ்சிருந்தா அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த த்ரீ பாயிண்ட் இங்கே வந்து three point eight zero amount காமிச்சது இல்லையா, த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஆயிரரூபா போட்டால் த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் இங்கே காமிக்குது இல்லையா. இந்த அமௌண்ட்லேருந்து ஒரு த்ரீ தௌசண்டை வந்து இவனுக்கு மாற்றணும். யாருக்கு? சன்ரைஸ் சன்ரைசர்ஸ் மேலே வந்து மாற்றணும் அப்படின்னா இவனோட ப்ரைஸ் இங்கேருந்து குறைஞ்சு அவனுக்கு கூட ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ ஃபோர் பாயிண்ட்லேருந்து குறைஞ்சு ஒன் பாயிண்ட் டூ சிக்ஸ்ன்னு சொல்லி அவனுக்கு கூட ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான், இவனுக்கு குறைய அவனுக்கு வந்து பாயிண்ட்டு கூட ஆரம்பிக்கும். அதில் அவனுக்கு கூடுற ஒவ்வொரு பாயிண்ட்டுமே நமக்கு வந்து ஒவ்வொரு அமௌண்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ இங்கே வந்து ஆயிரரூபா போட்டிருக்கோம் அப்படின்னா ஆயிரரூபாய்க்கு டூ ஃபிஃப்டி தான் கிடைக்கிது. ஸோ இப்போ அந்த த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணணும். இப்போ லைவாக போட்டோம், அந்த அமௌண்ட்டு போட்டு டெபாசிட் பண்ணி ட்ரேடில் பண்ணிவிட்டு நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். ஸோ மேட்ச் பார்த்துட்டு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு சொல்லி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பார்ப்போம். ஸோ அது வரைக்கும் இந்த மேட்சை வெறுமனே நம்ம பார்க்குறதுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இந்த மேட்சோட டீட்டெயில் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் ஆகிடும். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இதில் ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். இன்னும் புரியணும் அப்படின்னா தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொன்று இதோட இன்னொன்று கவர் பண்ணுற பாருங்கள். இந்த maximum bet minimum market value அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, மேக்ஸ். ஸோ இது வந்து என்னென்னா மேக்ஸிமம் நம்ம த்ரீ லேக் வரைக்கும் தான் இதிலேருந்து நம்ம இன்கமாக எடுத்துக்க முடியும் ஒரு மேட்ச்சில். இந்த மேட்ச்சில் இருந்து த்ரீ லேக் வரைக்கும் ஸ்ப்ளிட் பண்ணியோ இல்லை ஏதாவது பண்ணியோ நம்ம அமௌண்ட் எடுத்துக்கலாம். ஸோ ட்ரேட் பண்ணலாம் இந்த த்ரீ லேக் வரைக்கும். இப்போ நீங்கள் திடீர்னு த்ரீ லேக் தேர்ட்டி ஃபைவ் இங்கே த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் இருக்கிற இடத்துல வந்துட்டு இங்கே வந்துட்டு தொண்ணூற்றி ரெண்டாயிரம் அப்படி காமிக்குதா? ஆ இப்போ வந்து அஞ்சு லட்சம் இங்கே காமிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அஞ்சு லட்சம் ப்ளேஸ் பெட் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னா, ஏன்னா மூணு லட்சத்துக்குள்ளே தான் இருக்குது, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஓகேவா? ஸோ அதனால் இது ப்ளேஸ் பெட்டு கொடுத்துடலாம். பட் ஆனால் நீங்கள் இந்த அமௌண்ட்டை ஸ்ப்ளிட் பண்ணும்போது மூணு லட்சமாக தான் ஸ்ப்ளிட் பண்ண முடியும். மூணு லட்சம் மூணு லட்சமாக தான் ஸ்ப்ளிட் பண்ண முடியும். டேரெக்டாக ஃபுல் அமௌண்ட்டையும் நீங்கள் மாற்ற முடியாது. ஸோ அதுக்கான லிமிட் தான் இங்கே இருக்கும். ஸோ இது யாராவது யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து ரேர் தான், நிறைய பேர் இது ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு சில மேட்ச்சில் லிமிட்டடாக ஒரு டென் தௌசண்ட் இருக்கும். டென்னிஸ் மேட்ச்லலாம் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் தான் மேக்ஸிமம் இருக்கும், டுவெண்ட்டி தௌசண்ட் தான் இருக்கும். ஸோ அந்த இது என்ன டீட்டெயில் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகேவா? தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இந்த மேட்ச் எப்படி போகும்னு தெரில, பார்ப்போம் இன்றைய நாள் எப்படி போகுதுன்ட்டு. பாருங்கள், ஃபோர் பாயிண்ட் எயிட் ஜீரோலேருந்து ஃபைவ்க்கு கூடிட்டான். ஸோ அதனால தான் எடுத்தோடனே நம்ம ஸ்டார்டிங்லேயே போடக்கூடாது. கொஞ்சம் ஒரு ரெண்டு ஓவர் மூணு ஓவர் ஒரு அஞ்சு ஓவர் கூட வெயிட் பண்ணி பார்க்குறதுனால தப்பு இல்லை. ஸோ ஏன்னா எப்போ வேணால் பாயிண்ட் கூடும் குறையும். பட் ஆனால் அவங்க வந்து ஃபார்மில் வரணும். இந்த மேட்ச்சில் வந்து நம்ம ட்ரேட் ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாமான்றது இந்த அஞ்சு ஓவர் நம்ம வாட்ச் பண்ணாலே தெரிஞ்சு போயிடும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறது, அவசரப்பட்டு போடாமல் கொஞ்சம் வாட்ச் பண்ணியே நம்ம ட்ரேட் ஸ்டார்ட் பண்ணுறது தான் மச் பெட்டர். ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்குன்னு. அஞ்சு ஓவர் ஆறு ஓவர் பார்க்கலாம், ஸ்கோர் எப்படி வருது அப்படின்றத பார்த்துட்டோம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பிரிட்டேரியா கேபிட்டல் மேலே ட்ரேட் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ சடனாக இப்போ ஏழுக்கு போயிட்டுருவான் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அவசரப்பட்டு ஏழு பாயிண்ட் போயிட்டான்னு சொல்லி உடனே போட்டுறக்கூடாது. ஏன்னா ஏதாவது ஸ்கோர் அடித்தா தானே திரும்பி ரெக்கவர் ஆவான். ஸோ எந்த அளவுக்கு இவங்க நீ ரெக்கவர் ஆகுறாங்களோ அவங்களுக்கு அந்த அளவுக்கு நமக்கு ப்ராஃபிட் அமௌண்ட் கிடைக்கும். ஸோ அதில் தான் சொல்ல வர்றது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் த்ரீ ஜீரோக்கு போயிடுச்சு. ஸோ பார்க்கலாம் எந்த அளவுக்கு போகுதுன்ட்டு. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்து நிறையா வீடியோஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Thank you, bye bye.